அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. Kallakurichi மாவட்டம் கனியாமூர் 2022 மறக்க முடியாத ஒரு வருஷம், மறக்க முடியாத சம்பவம் மக்களே. Srimathi அப்படிங்கிற ஒரு பொண்ணு, அது அவள் படிச்சுக்கிட்டு இருந்த ஸ்கூலில் மேலேருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிட்டு இறந்துட்டான். இது இறந்ததுக்கான காரணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த மாணவியுடைய சித்தியான செல்வி தான். இன்றைக்கு அந்த சித்தி செல்வியுடைய அண்ணனான செந்தில் முருகன் கைது பண்ணப்பட்டிருக்கான். ஏன் கைது பண்ணப்பட்டான், கைது பண்ண என்னென்ன ரியாக்ட் பண்ண, அவன் எப்படி பண்ணான், என்னென்ன செஞ்சான், எப்படி அவனை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போனாங்க, என்னென்ன வாக்குமூலம் கொடுத்தான், அந்த வாக்குமூலத்தை மிக முக்கியமான தகவல் இருக்கிற டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கனியாமூரில் 2022 ஜூலை 12ஆம் தேதி அன்னைக்கு இரவு Srimathi அப்படிங்கிற ஒரு மாணவி அவள் படிச்சுட்டு இருக்க ஹாஸ்டல் மேலேருந்து தற்கொலை பண்ணி இறந்து போகிறான். ஸோ இறந்து போனதுக்கு பிறகு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய கலவரம் 17th of July. இந்த கலவரத்தில் மிக முக்கியமாக பங்கெடுத்து இதை கையில் எடுத்து பண்ணது விடுதலை சிறுத்தை கட்சி, நம்ம எல்லாருக்குமே தெரியும் மக்களே. அந்த ஒரு வழக்கு அப்படிங்கிறது happened on 17th of July நடந்த சம்பவம். அதுக்கு பிறகு அந்த கலவரத்தை பண்ண விடுதலை சிறுத்தை கட்சியும் சரி, செல்வியும் சரி, திராவிடமணியும் சரி, ராமலிங்கமும் சரி, யாருமே எதிர்பார்க்காம அடுத்த நாள் இவங்க போட்ட ஒரு ரிட் பெட்டிஷன்லேயே ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ண சொல்லி ஹானரபிள் ஹைகோர்ட் உத்தரவு கொடுத்துருந்தாங்க. அந்த எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி விசாரணை போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கு 25th of September 2024, 2 வருஷம் கழித்து, 2 வருஷம் ஆல்மோஸ்ட் ஒரு 3 மாதம் கழித்து இன்றைக்கு செல்வியுடைய அண்ணனான செந்தில்முருகன் அப்படிங்கிறவன் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கான். எப்படி அரெஸ்ட் பண்ணப்பட்டான்றதை பார்த்தீங்கன்னா, என்ன காரணம் சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலவர வழக்கில் அவன் தான் A3 accused, A1 accused Selvi, A2 accused Ramalingam, A3 accused Senthilmurugan. இப்போ இவன் அரெஸ்ட் பண்ணப்பட்டதுக்கான மிக முக்கியமான காரணம், தொடர்ந்து சம்மன் கொடுத்துருக்குறாங்க. இந்த வழக்கை முடிப்பதற்காக உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்குன்னு சம்மன் கொடுத்துருக்குறாங்க. அந்த சம்மனுக்கு அவன் வரல. அதற்கு பிறகு நேரில் போய் கொடுக்குறாங்க, அதற்கும் அப்பேர் ஆக மாட்டேன்றான். இன்னைக்கு காலையில் ஒரு 4 மணி அளவில் அவன் வீட்டுக்கு போயிட்டாங்க. அவன் இருக்கிறது அம்பத்தூர் கிட்ட ஒரு இடத்துல அவன் வசிச்சுட்டு இருக்கிறான். அவன் வந்து என்ன வேலை பார்க்குறான்னு பார்த்தீங்கன்னா, he has a browsing centre plus LIC ஏஜென்ட்டாகவும் இருந்துட்டு இருக்கான். 4 மணிக்கு போகிறாங்க, கதவை தட்டுறாங்க, தூக்குறாங்க. எஸ்ஐடி தூக்கிட்டு அவன் அரெஸ்ட் பண்ண உடனே அவன் அழ ஆரம்பிச்சிருக்கான். பயங்கரமாக அழுதுருக்கான், தேம்பி தேம்பி அழுதுருக்கான், என்னை விட்டுருங்கன்னு கெஞ்சிருக்கான். அதுக்கப்புறம் இல்லைப்பா, இது வந்து இவ்வளோ சம்மன் நாங்கள் கொடுத்தோம், இந்த கெஞ்சுறது கொஞ்சறதுலாம் அங்கே வந்து பண்ணிருக்கணும் நீ, இப்போ நாங்கள் உடம்புல சொல்லிட்டாங்க. ஸோ அங்கேருந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க, கள்ளக்குறிச்சி கூப்பிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு போயிட்டு அவனுக்கு அரெஸ்ட் போட்டிருக்காங்க. அதற்கு பிறகு விசாரணை பண்ணப்பட்டிருக்கான். அந்த விசாரணையில் நிறைய விஷயம் சொல்லியிருக்கான்ற தகவல் கிடச்சிருக்க மக்களே. முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, எப்படியெல்லாம் செல்வி அந்த இறந்து போன மாணவி Srimathi யை கொடுமைப்படுத்துவா, எப்படிலாம் அடிப்பா, எதுக்கெல்லாம் அடிச்சிருக்கா, என்னெல்லாம் பண்ணியிருக்கா அப்படிங்கிறதை விலாவரியாக சொல்லியிருக்கான் அப்படிங்கிற தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு இந்த கலவரம் சம்பந்தமாக என்னென்ன பண்ணியிருக்கான் இவன், என்ன செஞ்சிருக்கா எல்லாமே தெளிவாக சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க மக்களை. இப்போ ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு பிறகு அரவுண்ட் ஒரு மதிய ஒரு அரவுண்ட் ஆஃப்டர்நூன் பக்கம் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி நீதிமன்றத்துக்கு கொண்டு போகப்பட்டு செந்தில்முருகன் வாஸ் ரிமாண்டட். கிட்டத்தட்ட வந்து 15 செக்ஷன்ஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க கலவர வழக்கில் மட்டும். எனக்கு தெரிந்து குறைந்தபட்சம் ஒரு 4 மாத குறையாமல் அவனுக்கு வெளியே வர முடியாது, சொல்ல முடியாத மக்களே. இந்த கலவரத்தில் மிக முக்கியமான நபர் A3 accused அப்படிங்கிறதுனால கூண்டாஸ் போடுவதற்கும் வாய்ப்பு இருக்கலாம். இதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் மக்களே. ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கலவர வழக்கை நம்ம தொடர்ந்து விசாரிச்சுக்கிட்டு இருந்த சமயத்தில் இந்த கலவரத்தில் இன்வால்வ் ஆகி உள்ளே போய் ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே பெயிலில் வந்த ஒரு சில நபர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போது அந்த நபர்கள் எல்லாம் யார் இன்வெஸ்டிகேஷனில் வந்தது அப்படிங்கிறது கேட்கும் பொழுது எல்லாருமே சொன்ன வார்த்தை, அந்த அம்மா தான் வீடியோ போட்டாங்க, அதனால தான் வந்தோன்னு சொன்னாங்க. அதற்கு பிறகும் நம்ம கேட்டோம், அந்த பசங்க எல்லாமே வந்து விடுதலை சிறுத்தை கட்சியுடைய பேக்கிங்கில் இருக்கிற பசங்க தான், அந்த கட்சியில் தொண்டர்களாக இருக்கிற பசங்க தான். அண்டு அதில் வந்து மிக முக்கியமாக கேட்கப்பட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா மக்களே, எப்போ இப்போ வந்து உள்ளே நீங்கள் போகிறீங்க, மொத்தமாக வந்து 3 டீம் உள்ளே போயிருக்காங்க, அதுவும் ஸ்பெசிஃபிக்காக போனாங்கன்ற ஒரு தகவலாம் கிடைக்குது. அந்த 3 டீமில் ஒரு டீம் போயிட்டு அந்த டிவிஆர் என்விஆர் தூக்கியிருக்கிறீங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் டிவிஆர் தூக்கியிருக்கீங்க, அது யார் தூக்குறான்னு கேட்டப்போ அந்த பசங்க ஆப்வியஸாக உண்மையாக சொல்ல மாட்டானுங்க, அது யாருன்னு தெரியலான்னு சொல்லிட்டானுங்க. அடுத்த வார்த்தை நாங்கள் கேட்டோம், சரி இப்போ யாரோ ஒருத்தவங்க தூக்கிட்டாங்க, ஒரு டீம் தூக்கிருச்சு, அது எங்கே வச்சிருப்பாங்க? அந்த பசங்க வார்த்தை பார்த்தீங்கன்னா மக்களே, ஜென்ரலாகவே விடுதலை சிறுத்தை கட்சியுடைய எம்ஓ எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விஷயம் பேசிகிட்டு இருந்தப்ப சொன்னானுங்க. ஒரு பிரச்சனையில் இன்வால்வ் ஆகுறாங்க அப்படின்னா அந்த பிரச்சனையில் டைரக்டாக அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் இன்வால்வ் ஆக மாட்டாங்க அப்படிங்கிறத சொன்னானுங்க. ஏன்னா அந்த அது எப்படி கலக்கிற சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டிலாம் இருக்காதுண்ணா, அதெல்லாம் வாய்ப்பே இல்லைண்ணா, அதெல்லாம் இருக்காதுண்ணா, அது அம்மா குடும்பத்துக்கிட்ட தான் கொடுத்து வச்சுருப்பாங்க, வேணா அவங்கள விசாரிக்க சொல்லி பாருங்கண்ணா அப்படின்னு முடிச்சிட்டானுங்க கதையை. இப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் இந்த கலவரத்தை விடுதலை சிறுத்தை கட்சி தான் முன்னெடுத்து செஞ்சிருக்காங்க அப்படின்னாலும் எங்கேயுமே ஃப்ரண்ட் எண்டில் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய ஆட்கள் யாரும் மாட்டாத அளவுக்கு தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, திராவிடமணி அவன் தான் இதுக்கு மிக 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 முக்கியமான மூலக்காரணம் நமக்கு தெரியும். ஆனாலும் அவனை பற்றின ஒரே ஆதாரம் பார்த்தீங்கன்னா நம்ம வெளியிட்ட வீடியோ மட்டும்தான். இதை வந்து தற்கொலைன்னு சொல்லாதீங்க, இதை நரபலின்னு சொல்லாதீங்க, ரேப் அண்ட் மர்டர்னு சொல்லுங்க, அப்போ தான் பணம் கிடைக்கும்னு பேசியிருப்பான். அந்த ஒரு ஆதாரம் மிக ஸ்ட்ராங்கான ஆதாரம் சொல்லலாம் மக்களே. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு விஷயம் ஆஸ்பெக்ட் யோசிச்சு பார்க்குறோம். இந்த டிவிஆர் என்விஆரை கூட விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த யாருமே கையில் வச்சிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது அந்த பையன் சொன்னது தெளிவாக தெரியுது.
யார் நாங்களாம் ஏதாவது எங்ககிட்ட எதுவும் இருக்க வாய்ப்பு இல்லைண்ணா, நாங்களாம் எதுவும் பண்ணலண்ணா செய்யலான்னு. ஏன்னா எந்த ஒரு கலவரத்துக்கு போயிட்டு வந்த பசங்க விசாரிச்சிங்கனாலுமே தப்பே பண்ணல, தப்பு பண்ணாமல் தான் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்கிறாங்க. சொல்லப்பட்டிருக்கு இந்த விஷயம். நம்ம என்ன கேட்டோம்னால், இந்த மாதிரி ஒரு கலவரத்தை பண்ணி யாரும் எடுத்துன்னு போயிட்டாங்கல்ல, யார் எடுத்துன்னு போயிருப்பாங்கன்னு கேட்டதுக்கு, நான் எங்கள் வீட்டில் யாருமே எங்கள் வீட்டில் இல்லைண்ணா, நாங்களாம் எதுவும் பண்ணலண்ணா, அது அந்த அம்மா கிட்ட தானே இருக்கும், அவங்க விசாரிச்சு பார்க்க சொல்லுங்கண்ணா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அப்போ ஒரு விஷயம் என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது கண்டிப்பாக அந்த டிவிஆரும் அந்த என்விஆரும் அதே மாதிரி இந்த ஸ்கூலில் ஹாஸ்டலில் உபயோகப்படுத்தப்பட்ட செல்ஃபோன். ஒரு வீடியோ பார்த்துருப்போம் மக்களே, நம்மளும் சேனலில் போட்டிருப்போம், ரொம்ப பழசாக போட்ட வீடியோ. அதில் பார்த்தா ஒரு வீடியோ போட்டிருக்கப்போ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரூம்குள்ளே சில பசங்க வந்து அந்த பீரோவை திறந்து திங்ஸை பூரா எடுத்து கீழே போடுறானுங்க. அதில் அந்த அப்ளிகேஷனில் வந்து ஒரு அப்ளிகேஷனில் இந்த Srimathi யோட ஃபோட்டோ போட்டு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அதை எடுத்து வேற காட்டுறாங்க, எங்கே பாடுறா அந்த பொண்ணு பாடுறா பொண்ணு பாடுறான்னு காட்டுவானுங்க. அப்போது அந்த டேபிளில் ஒரு செல்ஃபோன் இருக்கும். அந்த செல்ஃபோன் தான் ஹாஸ்டலில் பயன்படுத்தப்பட்ட ஒரு காமன் செல்ஃபோன். அந்த செல்ஃபோனை அந்த பசங்க டீம் தான் எடுத்திருக்க முடியும் ஆப்வியஸாக. அந்த செல்ஃபோனோ, அதாவது இங்கே கைப்பற்றப்படக்கூடிய எந்த ஒரு எவிடன்ஸையுமே விடுதலை சிறுத்தை கட்சி சம்பந்தப்பட்ட ஆட்கள் யாருமே வச்சிருக்க மாட்டாங்க. அந்த அம்மா கிட்ட தானே எல்லாமே இருக்கும், அவங்க கேட்டு பார்க்க சொல்லுங்கண்ணா, அவங்க விசாரிக்க சொல்லுங்கண்ணா, நாங்கள் யாரையும் தப்பும் பண்ணலண்ணா, நாங்கள் கலவரமே பண்ணலண்ணா, வேடிக்கை தானா பார்த்து அவங்க புடிச்சிட்டு போயிட்டாங்கண்ணா அப்படின்ற மாதிரி தான் பசங்க சொல்கிறாங்க. நம்ம இதில் பார்ட்லி பொய் இருக்குது. நம்ம இன்னொரு பார்ட்டாக நம்ம யோசிச்சு பார்க்கும் பொழுது இந்த எவிடன்சஸ் எல்லாம் விசிகே கட்சிக்காரங்க வச்சுக்கிறதுக்கோ இல்லை அவங்க கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கோ எந்த விதமான அவசியமும் இல்லை, தேவையும் இல்லை. ஒரு ஆஸ்பெக்ட் யோசிச்சு பார்க்கலாம் மக்களே. சப்போஸ் இந்த டிவிஆர் என்விஆரை கொடுத்துலாம் வச்சுக்கோங்களேன், அதாவது அந்த விடுதலை சிறுத்தை கட்சியில் மெயினாக ஆள் யாரும் வச்சிருக்க மாட்டானுங்க, யாராவது ஒரு நபர்கிட்ட கொடுத்துலாம் வச்சுக்கோங்களேன். அவங்ககிட்ட கொடுக்கும்பொழுது எப்போ இது கலவரமான இடத்துல இந்த இடத்துக்கு எடுக்கப்பட்ட டிவிஆர் என்விஆர் இது ரொம்ப பத்திரமாக சொல்லி சொன்னாலுமே அவங்களுக்கு உண்மையை சொல்லி சொன்னால் வச்சிருக்க மாட்டானுங்க. ஏதாவது பொய் சொல்லி வச்சுக்க சொல்லணும். அப்படி வச்சிருந்தாலுமே அவங்களுக்கு ஒரு பண தேவை வரும்பொழுதோ இல்லை குடிக்க காசு தேவைப்படும் பொழுதோ விற்றுருவாங்க. அதை இப்படி விற்றுட்டாங்கன்னா அந்த ஆதாரம் வெளியே போயிடும். வெளியே போச்சுன்னா அது பொது வழிக்கு வந்துடும். அது மிக முக்கியமாக ஆதாரம் இருக்கும் அந்த இடத்துல. ஸோ அதனால் இந்த மாதிரி டிவிஆர் என்விஆர் எல்லாத்தையுமே அந்த சம்பந்தப்பட்ட நபர் குடும்பத்துக்கிட்ட கண்ட்ரோல் தான் கொடுத்து வச்சிருக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியும் இந்த இடத்துல. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இங்கே செந்தில் முருகன் ப்ரௌசிங் சென்டர் வச்சுருக்கான், அவன்கிட்ட தான் இந்த டிவிஆர் என்விஆர் இருக்க முடியும் அப்படிங்கிறத நமக்கு ஒரு ஹிண்ட் தெரிகிறது மக்களே. செந்தில் முருகனை விசாரிக்கும் பொழுது காவல்துறை அந்த டிவிஆர் என்விஆரை பற்றியும் அந்த காமன் செல்ஃபோனை பற்றியும் விசாரித்தால் ஏதாவது தகவல் கிடைப்பதற்கு வாய்ப்பு மிக மிக அதிகம் புரியுது நமக்கு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, செல்வி கிட்ட செல்ஃபோனை தர சொல்லி ஹைகோர்ட் உத்தரவு போட்டிருந்தாங்க. அந்த மாணவி பயன்படுத்திய செல்ஃபோனை, அந்த செல்ஃபோனை பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக 5 முறை ஃப்ளாஷ் அடித்து கொண்டு போய் கொடுத்துருப்பா செல்வி. அதை ரெக்கவரியே பண்ண முடியாத அளவுக்கு அந்த செல்ஃபோன் இருந்திருக்கும். அதை செய்ததும் செந்தில் முருகன் தான் அப்படிங்கிறது ஒரு தரப்பு தெரிய வருது.
ஏனால் இவன் இங்கே லோக்கலில் பார்த்தீங்கன்னா இந்த சிஸ்டம் பேஸ்டு ஒர்க்கெல்லாம் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கான். ஸோ இவன் அந்த செல்ஃபோனை ஃப்ளாஷ் அடித்திருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறதாக ஒரு தகவல் கிடைக்கப்படுகிறது. ஸோ அந்த செல்ஃபோனை யார் ஃப்ளாஷ் பண்ணது, அந்த டிவிஆர் வேறு யார் எடுத்துகிட்டு போனது, அது யார்கிட்ட இப்போ இருக்குது, அது என்ன பண்ணீங்க, எப்படி அதை வந்து டெஸ்ட்ராய் பண்ணீங்களா இல்லையா, வச்சுருக்கீங்களா, இது எல்லா விஷயங்களையும் செந்தில்முருகன் தரப்புக்கிட்ட விசாரிக்கும் பொழுது உண்மைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா தெரிகிறது மக்களே. ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் கிடைச்சதுனால் ஒரு சில மிக முக்கியமான கலவரத்துக்கு தேவையான ஆதாரங்கள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறதுன்னு பார்க்க முடிகிறது இந்த இடத்துல. இன்னொரு விஷயம் பாருங்களேன், அதிகபட்சம் இப்போ நமக்கு இந்த கலவர வழக்கிற்கு சார்ஜ் ஷீட் போடுவதற்கான நேரம் நெருங்கி தான் இருக்குன்னு பார்க்குறோம். இன்னொரு ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கு தான் செல்வியுடைய குடும்பத்தில் ஒரு நபரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. அவன் A3 accused. இப்போ what happen to A1 accused, A2 accused? A2 accused யாருன்னா ramalingam சொல்கிறாங்க. அப்போ ramalingam இன்னும் விசாரிக்க கூட படலை. இப்போது காவல்துறை தரப்பில் சொல்லப்படுற விஷயம் பார்த்தீங்கன்னா இன்னும் பல கைதுகள் இருக்கும் அப்படிங்கிற தகவல் சொல்லப்படுகிறது. அப்போது என்ன எதிர்பார்க்க முடிகிறதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே செல்வியும் ramalingam கைது பண்ணப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா, வெயிட் பண்ணி பார்க்க வேண்டும். அதே மாதிரி இது எல்லாத்துக்கும் அதாவது கோஆர்டினேட்டர்னு பார்த்தீங்கன்னா திராவிடமணி. திராவிடமணியும் இந்த வழக்கில் கைது பண்ணப்பட்டால்தான் இந்த வழக்கு முழுமையடையும், இன்க்ளூடிங் திருமாவளவன். திருமாவளவன் கைது பண்ணாலும் நமக்கு தெரியல மக்களே, ஏன்னா அது பொலிட்டிக்கல் ஆஸ்பெக்ட்டு, பொலிட்டிக்கல் ரீதியான விஷயம் பார்த்தாங்கனாலும் திராவிடமும் கைது பண்ணப்பட வேண்டும். அவங்க பக்கா கிரிமினல். கள்ளநோட்டு அடித்து மாட்டி வெளியே வந்து விசிகால சேர்ந்து அதுக்கப்புறம் இந்த வேலைலாம் பார்த்துக்கிட்டு எங்கெங்கெல்லாம் பணம் உழுதோ கண்ணில் வந்து லென்ஸ் வச்சு பார்த்துக்கிட்டு அங்கே போய் பேரம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு perfect third grade criminal Dravidamani. So அவன் ஆரம்பித்து வச்சது தான் அவனுடைய சப்போர்ட் இருக்குன்றதுனால தான் செல்வி இந்த அளவுக்கு ஆள் இருக்கான்ற பார்க்க முடிகிறது. Of course Selvi is also the biggest criminal. அவர் நல்லாவே தெரியும். என்னதான் ஒரு ஆஸ்பெக்ட் வச்சு பார்க்கலாமே, என்னதான் திராவிடமணி இல்லைம்மா ரேப் அண்ட் மர்டர்னு சொல்லுங்க அப்போ தான் பணம் கிடைக்கும் சொன்னாலுமே பணம் கிடைக்கிறதுக்காக ஒரு வளர்த்த தாய் இந்த மாதிரி ஒரு பொண்ணை வந்து அசிங்கமாக கதை திரிச்சு பேச முடியுமா அப்படின்ற ஒரு அருவருப்பான விஷயம் இருக்கிறது. அப்போ பணத்தை நல்லாவே தெரியும் இந்த செல்விக்கு எப்படி அடித்தா எப்படி பண்ணான்ற எல்லாமே தெரியும். இது தெரிஞ்சும் ஒரு பொய்யான தகவலை ஒருத்தர் சொல்கிறான்னு சொல்லி ஒரு கலவரத்துக்கு எல்லா வேலையும் பார்த்துருக்கா ஃப்ரண்ட் எண்டில் அப்படின்னு பார்த்தால் ஷீஸ் அ பக்கா கிரிமினல் தான். ஆனால் இதற்கு பேக் எண்டில் சப்போர்ட்டாக இருந்த திராவிடமணியும் கைது பண்ணப்பட வேண்டும், including Ramalingam and Selvi. So அடுத்தடுத்து கைதுகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது இவன் கைது பண்ணப்படுவாங்கன்னு பார்க்கணும் மக்களே. அண்ட் இந்த கலவர வழக்கு அப்படிங்கிறத முடியும் பட்சத்தில், சார்ஜ் ஷீட் போடுற பட்சத்தில் செல்வியோடைய குடும்பத்தில் ஒருத்தங்க கூட மிக முக்கியமான நபர்கள் ஒருத்தங்க கூட வெளியே இருக்க மாட்டாங்க, ஜெயிலில் இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. என்னன்னால் இந்த செல்வி வயிற்றுல பிறந்த பாவத்துக்காக சந்தோஷ் அப்படிங்கிற பையன் அனாதையாக போனான்னு பார்க்கணும். இதுதான் இப்போ கடைசி நடக்க போகிற விஷயம். இதை அன்னைக்கே நம்ம சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக செல்வி கைது பண்ணப்படுவாள், அவள் தான் இது முக்கியமான அக்யூஸ்டு, முக்கியமான கிரிமினலு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கிடைக்கக்கூடிய தகவல் பார்த்தீங்கன்னா, மாணவி வழக்கில் வரக்கூடிய சார்ஜ் ஷீட் அப்படிங்கிற நம்பர் ஆகும் பட்சத்தில் அந்த சார்ஜ் ஷீட் நம்பர் ஆகிற சமயத்தில் இந்த ஹாஸ்டல் ஆக்ட் அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த பள்ளி நிர்வாகத்தின் மீது விழும். அப்போ ஆனால் அங்கே எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிறது தற்கொலைக்கு தூண்டிய வழக்கு. அப்போ தற்கொலைக்கு தூண்டியது யார் அப்படின்னு சார்ஜ் ஷீட்குள்ளே படித்து பார்க்கும்போது செல்வின் தெளிவாக தெரிஞ்சிருக்கு, தெளிவாக அங்கே மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. அப்போது இந்த எஃப்ஐஆரில் அக்யூஸ்டுடைய பெயரை ஆல்ட்ரு பண்ணி செல்வின்ற பெயரை மாற்றுங்க அப்படின்னு நீதிபதி சொல்லுவார் அப்படி எதிர்பார்க்கலாம். ஸோ இரண்டு வழக்குலையுமே A1 accuse செல்வி தான் அப்படிங்கிறது இங்கே வந்து நிரூபணமாக முடிவுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களே, வெயிட் பண்ணி பார்க்க நினைக்கிறேன். கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.